சுக்கிர பகவானின் அதிதேவதையான ஸ்ரீ மகாலட்சுமியின் அருள் பெற்ற ரிஷபராசி நேயர்களே, தமிழ் புத்தாண்டு ஏற்படும் பொழுது லாபஸ்தானத்தில் ராசியாதிபதி சுக்கிரன் இருப்பதாலும் புதனாலும் தனவரவுகள் தடையில்லாமல் கிடைக்கும். இதர கிரகங்கள் அனுகூலமில்லாமல் இருப்பதால் முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்படுவதை தவிர்க்க இயலாது. குரு பகவான் 2/9/2017 பெயர்ச்சியாகி 6ஆம் இடம் செல்லும் வரையில் இல்லத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். உள்ளூர் மாற்றம் சம்பள உயர்வுடன் சிலர் பெறக்கூடும். வழக்கில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். திருமணமாகாத இளம் வயதுடைய ஆண் பெண்களின் திருமணம் சிறப்பாக நடைபெறும். ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் நீங்கும். தொழில் வியாபாரம் நல்ல லாபத்துடன் சிறப்பாக நடைபெறும். விருந்து விழாக்களில் பங்கு பெறுவீர்கள். அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கும். செல்வாக்கு உயரும். புதிய வீடு குடிபோகும் நிலை ஏற்படும். சகல விதத்திலும் நன்மையான பலன்கள் ஏற்படும். 2/9/2017 ஏற்படும் குரு பெயர்ச்சியில் குரு பகவான் 6ஆம் இடமான துலாம் ராசிக்கு சென்று ஓராண்டு காலம் அங்கு ஆட்சி செய்கிறார். அதனால் ஆரோக்கியத்தில் அவ்வப்பொழுது பாதிப்புகள் ஏற்பட்டு அகலும். பெண்களில் சிலருக்கு மூட்டு வலி, கை கால் வலி, கர்ப்ப கோளாறுகள் ஏற்படக்கூடும். சருமத்தில் அரிப்பு, தடிப்பு, உஷ்ண சம்பந்தமான பாதிப்புகள் உண்டாகலாம். தனவரவுகளில் தடை தாமதங்கள் தொல்லையளிக்கும். பண செலவுகள் தேவையில்லாமல் ஏற்படும். சிக்கனத்தை கடைபிடிப்பது அவசியம். அண்டை அயலாரிடமும் பந்துக்கள் உறவினர்களிடமும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் கவனமாக இருப்பது அவசியம். அடுத்த குரு பெயர்ச்சி வரையில் இந்த நிலை நீடிப்பதால் அனைவரிடமும் சுமூகமாக பழகுவது அவசியம். மேஷராசி நேயர்களே, இதர கிரகங்களின் அனுகூலமான சஞ்சாரங்களால் அவ்வப்பொழுது நன்மையான பலன்கள் ஏற்படும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான விருச்சிக ராசியிலிருந்து 8ஆம் இடமான தனுசு ராசிக்கு 13/1/2018 மாற்றமடைகிறார். வேறு இடங்களில் வசிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வேறு வீட்டுக்கு குடிபோகும் சூழ்நிலையும் அமையும். தனவரவுகளில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். பெண்களினாலும் வீண் பேச்சுக்களாலும் தொல்லைகள் ஏற்படக்கூடும். மேலதிகாரிகளிடமும் நண்பர்களிடமும் அண்டை அயலாரிடமும் சுமூகமாக நடந்து கொள்வது மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தில் அவ்வப்பொழுது பாதிப்புகள் ஏற்படக்கூடும். இடமாற்றமும் வீண் செலவுகளும் மன ஆயாசத்தை ஏற்படுத்தும். முயற்சிகளில் வெற்றி பெற அதிக அலைச்சல்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அடுத்த சனி பெயர்ச்சி வரையில் பொறுமையுடன் இருப்பது நல்லது. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சிம்மத்திலும் கேது பகவான் 10ஆம் இடமான கும்பத்திலும் 27/7/2017 வரையில் இருக்கிறார்கள். அதனால் பல வகைகளிலும் தொல்லைகளை அனுபவித்து இருப்பீர்கள். 27/7/2017 ஹே விளம்பி ஆடி மாதத்தில் ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் கடக ராசியாகிய 3ஆம் இடத்துக்கும் கேது பகவான் மகர ராசியாகிய 9ஆம் இடத்துக்கும் மாற்றமடைந்து 1.5 ஆண்டு காலம் அந்த இடங்களில் தங்கி ஆட்சி செய்கிறார்கள். மூன்றாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் 4 கால் பிராணிகள் மூலம் லாபகரமான வருமானத்தையும் செய்யும் செயல்களில் வெற்றியையும் அதனால் சுகமான வாழ்க்கையையும் தருவார். வழக்கில் நல்ல மாற்றம் ஏற்படும். பணவரவுகள் சாதகமாகும். பால், பால் பண்டங்கள் விற்பதன் மூலமும் எரு போன்றவைகளாலும் லாபம் ஏற்படும். விவசாயம் செய்பவர்கள் மிகுந்த பலனை அடைவார்கள். ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் கேது பகவான் வீண் விரயங்களையும் தடை தாமதங்களையும் உண்டாக்குவார். செயல்களில் வெற்றி பெற அதிக அலைச்சல்களையும் வீண் பண செலவுகளையும் ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும். எதிர்பார்க்கும் செயல்களில் பின்னடைவுதான் ஏற்படும். ஆடி 11ஆம் தேதி 27/7/2017 முதல் ஆண்டு முழுவதும் கேது பகவானால் நன்மைகளை பெற இயலாது. இப்பொழுது நட்சத்திர பலன்களை பார்ப்போம். கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தனவரவுகள் தடை தாமதங்களால் தள்ளி போகலாம். மங்கள சுப நிகழ்வுகள் தள்ளி போகும். அலுவலக மாற்றத்தின் மூலம் வெளியூர் மாற்றம் ஏற்படும். பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்பட்டு அகலும். குலதெய்வ வழிபாடு சிறப்பாக நடைபெறும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மாற்றும் சூழ்நிலை அமையும். வெளியூர் மாற்றத்தினால் வீண் செலவுகளும் அலைச்சலும் இருக்கும். ஆரோக்கிய குறையால் பெண்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டு அகலும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் தள்ளி போகும். திருமண நிகழ்வுகள் குரு பெயர்ச்சிக்கு பின் நடைபெறும். வியாபாரம், தொழில் மந்த நிலையில்தான் செல்லும். மிருகசீரிஷம் 1, 2ஆம் பாதங்கள். தடை தாமதங்களால் பண வரவுகள் தள்ளி போகலாம். மங்கள நிகழ்வுகள் அதிக முயற்சியின் பின் நடைபெறும். குலதெய்வ வழிபாடுகளும் ஆன்மீக நிகழ்வுகளும் இல்லத்தில் நடைபெறும். பெண்களுக்கும் முதியோர்களுக்கும் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்பட்டு அகலும். பணிமாற்றம், வீடு மாற்றம் கூட ஏற்படலாம். இவைதான் ரிஷப ராசிக்காரர்களுக்கான தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள்.